திருச்சிற்றம்பலம். அறுபத்து மூன்று நாயன்மார்களின் திருநக்ஷத்திரங்கள் பற்றிய ஒரு திருப்பாடல். முதலில் விநாயகர் காப்பு. ஒன்று அகல எட்டு எட்டாம் ஓதும் அடியார் அரன்பால் துன்றும் மதி நாள் இனிது சொல்லவே வென்றிதரும் பொன் நிதி விநாயகனார் பூமுடிமேல் ஆடு திருச்சந்நிதி விநாயகனார் தாள். இனி அறுபத்து மூன்று நாயன்மார் பெருமக்களின் திருநக்ஷத்திரங்களை அருளுகின்ற திருப்பாடல் நிலைமண்டில ஆசிரியப்பா. தில்லைவாழ் அந்தணர் திருவருளால் அவர் மல்கு சீர் பதத்தை மகிழ்வொடு வணங்கி கடி திருநீலகண்டர் தை விசாகம், வடிவு இயற்பகையார் மார்கழி உத்திரம், வரும் இளையான்குடி மாறர் ஆவணி மகம், கருது மெய்ப்பொருளார் கார்த்திகை உத்திரம், விறன்மிண்ட கண்டர் மேடம் ஆதிரை நாள், அரண் அமர்நீதி ஆனிப்பூரம், மான் எறிபத்தர் மாசியில் அத்தம், காணும் ஏனாதியார் கன்னி உத்திராடம், மலர் கண்ணப்பர் மகர மான்தலையில், குலவு குங்கிலியர் கோளரி மூலம், தரு மானக்கஞ்சாரர் வில் சுவாதி, அரிவாட்டாயர் தை ஆதிரை நாளில், ஆனாயர் கார்த்திகை அத்த நாளில், கான மூர்த்தியார் கடகத்து ஆரன், முருகர் இடப மூலம் அதனில், உருத்திர பசுபதி உயர் கன்னி முன்னாள், பொருந் திருநாளைப் போவார் கன்னியில் பார். திருக்குறிப்பு அடியார் சித்திரை சுவாதி, சண்டீசராம் அவர் தை உத்திரத்தில், தண்தமிழ் அப்பர் தகரில் சதயம், குலச்சிறை நாயனார் கோளரி அனுடம், அழகில் குறும்பர் ஆடியில் சித்திரை, அருள் காரைக்கால் அம்மை மீன் விளக்காம், அருகில் அப்பூதி தை அதில் சதயத்தில், கமை நீலநக்கர் காளை மூலத்தில், நமிநந்தியடிகள் நாள் விடை பூசம், ஞானசம்பந்தர் நாள் விடை மூலம், ஆன கலிக்காமர் ஆனி ரேவதியில், அருள் திரு மூலர் ஐப்பசி முன்னாள், வரு தண்டியடிகள் வளர்மீன் சதயம், சேமமா மூர்க்கர் தேள்மதி மூலம், சாக்கிய நாயனார் தனு பூராடம், தேக்கிய சிறப்புலி தேள் பூராடம், சேர் சிறுத்தொண்டர் சித்திரை பரணி, சேரமான் கடகம் சேர்ந்த சோதியினில், கணநாதர் மீனம் கலந்த ஆதிரையில், குணமாம் கூற்றுவர் குளிர்மதி ஆதிரை, பொய்யடிமையில்லா புலவர் தாள் போற்றி, மெய் புகழ்ச்சோழர் மிளிர் குளிர் ஆரன்.
நரசிங்க முனையர் நற்கன்னி சதயம். திற அதிபத்தர் சிங்க ஆயிலியம். கலிக்கம்பர் மகரக் கடைநாள் அதனில். கலியார் ஆடியினில் கலந்த இந்திர நாள். தூய சிற்சத்தியார் துலா பூசத்தில். ஐயர் காடவர்கோன் ஐப்பசி மூலம். கணம்புல்ல நாயனார் கார்த்திகை அங்கி. கணஞ்சேர் காரியார் கடம் பூராடம். தூய் நெடுமாறர் துலாமதிப் பரணியில். வாயிலார் நாயனார் மார்கழியில் ரேவதி. வெம் முனையடுவார் மீன பூசம். செம்மையா நம் கழற்சிங்கர் சே பரணி. மருவு இடங்கழியார் மதி துலா ஆரல். செருத்துணை நாயனார் சிங்க பூசம். சேட்புகழ்த்துணையார் சிங்க ஆயிலியம். kotpuli nayanar குளிர் மதி கேட்டை. பத்தராய் தாழ்வார் பரமனை பாடுவார் சித்தத்தை சிவன்பாலே சேர்த்துளார். அப்புரு செய் திருவாரூர் பிறந்தார் முப்பொழுதும் திருமேனி தீண்டுவார் முப்புவி தொழும் முழுநீறு பூசுவார் அப்பாலும் அடிச்சார்ந்தாரை வணங்கி பூசலார் ஐப்பசி புகும் அனுடத்தில். மாசிலா மாணியார் மைமதி யுரோகிணி. மிகு சிவநேசர் மீன ரோகிணியில். தொகு புகழ் செங்கட்சோழர் குடக்குன்று. அடு நீலகண்ட யாழ்ப்பாணர் சே மூலம். சடையனார் மார்கழி சார்ந்த ஆதிரையில். இசைஞானி மேடத்து இசைந்த சித்திரையில். வசையிலா விம்மதி மருவும் இந்நாளில் பரகதி அடைந்த பத்தரை பாடி கருதுவன் தொண்டர் கடக சுவாதி. குருபூசை நாளில் குறைவிலாது இவர்க்கு வரு பூசை தந்தோர் மாநிலத்து ஓங்கி தவப்பயன் எய்தி சதுமறைக்கிரியில் சிவகதி அடைதல் திண்ணம் உண்மை அதே. திருநக்ஷத்திரம் முற்றிற்று. இவ்வாறு திருப்பாடல் அமைகின்றது. இதனுடைய அர்த்தத்தை சிந்தித்தோம் என்றால் நம் நாயன்மார்களின் திருநக்ஷத்திரங்களை நன்கு தெரிந்து கொள்ளலாம். முதலில் தில்லைவாழ் அந்தணர் சருக்கத்தில் வருகின்ற நாயன்மார்கள். முதலில் திருநீலகண்ட நாயனார். திருநீலகண்டர் தை விசாகம் என்று பாடலில் இருக்கின்றது. வடிவு இயற்பகையார் மார்கழி உத்திரம் என்று இருக்கின்றது. வரும் இளையான்குடி மாறர் ஆவணி மகம் என்று இருக்கின்றது. கருது மெய்ப்பொருளார் கார்த்திகை உத்திரம். விறன்மிண்ட கண்டர் மேடம் ஆதிரை நாள் என்று இருக்கின்றது. இந்த மேடம் என்பது மேஷ மாதமாகிய சித்திரையை குறிக்கின்றது. எனவே விறன்மிண்ட நாயனாரின் திருநக்ஷத்திரம் சித்திரை மாதம் ஆதிரை நாள் திருவாதிரை. அரண் அமர்நீதி ஆணிப்பூரம் என்று அழகாக இருக்கின்றது. இனி இலைமலிந்த சருக்கத்தில் போற்றப்படுகின்ற நாயன்மார்கள் மான் எறிபத்தர் மாசியில் அத்தம் என்று இருக்கின்றது. மாசி மாதத்தில் வருகின்ற ஹஸ்த நட்சத்திரம் எறிபத்த நாயனாரது திருநட்சத்திரம். காணும் ஏனாதியார் கன்னி உத்திராடம் என்று இருக்கின்றது. சித்திரை வைகாசி என்று வருகின்ற தமிழ் மாதங்களை பனிரெண்டு ராசிக்கு உரிய மாதங்களாக கூறுகின்ற ஒரு மரபு இருக்கின்றது. அதன்படி கன்னி மாதம் என்பது புரட்டாசி மாதம். எனவே ஏனாதி நாயனாரது திருநட்சத்திரம் புரட்டாசி மாத உத்திராடம். மலர் கண்ணப்பர் மகர மான்தலையில் என்று இருக்கின்றது. திரு கண்ணப்ப தேவநாயனாரது திருநட்சத்திரம் மகர மாதம் என்று போற்றப்படுகின்ற தை மாதம். அதில் மான் தலை என்று குறிப்பிடப்படுகின்றது. மிருகசீர்ஷம் என்பது தமிழில் மான் தலை என்று இங்கே குறிப்பிடப்படுகின்றது. எனவே திரு கண்ணப்ப தேவநாயனாரது திருநட்சத்திரம் தை மாதம் மிருகசீர்ஷம். குலவும் குங்கிலியர் கோளரி மூலம் என்று வருகின்றது. கோளரி என்றால் சிங்கம். சிம்ஹ மாதம் என்பது ஆவணி மாதம். அதிலே வருகின்ற மூல நட்சத்திரம் குங்கிலிய கலய நாயனாரது திருநட்சத்திரம். தரு மானக்கஞ்சாரர் வில் சுவாதி என்று இருக்கின்றது. வில் என்பது தனுர். எனவே தனுர் மாதம் என்பது மார்கழி மாதம். மார்கழியில் சுவாதி மானக்கஞ்சார நாயனாரது திருநட்சத்திரம். அரிவாட்டாயர் தை ஆதிரை நாளில் என்று இருக்கின்றது. எனவே தை திருவாதிரை அரிவாள்தாய நாயனாரது திருநட்சத்திரம். ஆனாயர் கார்த்திகை அத்த நாளில் என்று இருக்கின்றது. கார்த்திகை மாதம் ஹஸ்த நட்சத்திரம் ஆனாய நாயனாரது திருநட்சத்திரம். இனி மும்மையால் உலகாண்ட சருக்கத்தில் போற்றப்படுகின்ற நாயன்மார்கள். காண மூர்த்தியார் கடகத்து ஆரன் என்று இருக்கின்றது. கடக மாதம் என்பது ஆடி மாதம். அதனை கற்கடகம் என்றும் கூறுவார்கள். அதிலே வருகின்ற ஆரன், ஆரன் என்பது கார்த்திகையை குறிக்கின்றது. எனவே ஆடி கார்த்திகை மூர்த்தி நாயனாரது திருநட்சத்திரம். முருகர் இடப மூலம் அதனில் என்று வருகின்றது. இடபம் என்பது ரிஷப மாதம், அது வைகாசி மாதம். அதிலே வருகின்ற மூலம் அது திரு முருகநாயனாரது திருநட்சத்திரம். உருத்திர பசுபதி உயர் கன்னி முன்னாள் என்று வருகின்றது. கன்னி மாதம் என்பது புரட்டாசி மாதம். இங்கே முன்னாள் என்று குறிக்கப்படுகின்ற நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். எனவே புரட்டாசி அஸ்வினி உருத்திர பசுபதி நாயனாரது திருநட்சத்திரம். பெரும் திருநாளை போவார் கன்னியில் பார் என்று இருக்கின்றது. கன்னி மாதமான புரட்டாசி மாதத்தில் பார், பார் என்பது ரோஹிணி நட்சத்திரத்தை குறிக்கின்றது. எனவே புரட்டாசி ரோஹிணி திருநாளை போவார் நாயனாரது திருநட்சத்திரம். திருக்குறிப்பு அடியார் சித்திரை சுவாதி என்று இருக்கின்றது. திருக்குறிப்பு தொண்ட நாயனாரது திருநட்சத்திரம் சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரம். சண்டீசராம் அவர் தை உத்திரத்தில் என்று தெளிவாக இருக்கின்றது. சண்டீச நாயனாரது திருநட்சத்திரம் தை மாதம் உத்திர நட்சத்திரம். இனி திருநின்ற சருக்கத்தில் போற்றப்பட்ட அடியார்கள் தன் தமிழ் அப்பர் தகரில் சதயம் என்று வருகின்றது. தகர் என்பது சித்திரை மாதத்தை குறிக்கின்றது. சித்திரையில் வரும் சதய நட்சத்திரம் எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமானின் திருநட்சத்திரம். அது பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமானால் திருநாவுக்கரசு நாயனார் புராணத்திலேயே பாடி அருளப்பட்டிருக்கின்றது. இனி குலச்சிறை நாயனார் கோளரி அனுடம் என்று வருகின்றது. கோளரி என்பது சிம்ஹ மாதம், அது ஆவணி மாதம். அதிலே வருகின்ற அனுடம் அது அனுஷ நட்சத்திரம். எனவே குலச்சிறை நாயனாரது திருநட்சத்திரம் ஆவணி மாதம் அனுஷம். அலகில் குறும்பர் ஆடியில் சித்திரை என்றே வருகின்றது. எனவே பெருமிழலை குறும்ப நாயனாரது திருநட்சத்திரம் ஆடியில் வருகின்ற சித்திரை நட்சத்திரம். அருள் காரைக்கால் அம்மை மீன் விளக்காம் என்று வருகின்றது. மீன் என்பது மீன மாதமாகிய பங்குனி மாதத்தை குறிக்கின்றது. விளக்கு என்பது சுவாதி நட்சத்திரத்தை குறிக்கின்றது. எனவே காரைக்கால் அம்மையாரின் திருநட்சத்திரம் பங்குனி சுவாதி. அருகில் அப்பூதி தை அதில் சதயத்தில் என்று வருகின்றது. அப்பூதியடிகள் நாயனாரது திருநட்சத்திரம் தை மாதம் சதய நட்சத்திரம். கமை நீலநக்கர் காளை மூலத்தில் என்று வருகின்றது. திருநீலநக்க நாயனாரது திருநட்சத்திரம் காளை மூலம். காளை என்பது ரிஷபம், அது வைகாசி மாதத்தையும், மூலம் என்பது மூல நட்சத்திரத்தையும். எனவே வைகாசி மூலம் திருநீலநக்க நாயனாரது திருநட்சத்திரம். நமிநந்தி அடிகள் நாள் விடை பூசம் என்று வருகின்றது. விடை என்பது வைகாசி மாதத்தை குறிக்கின்றது, ரிஷப மாதத்தை குறிக்கின்றது. எனவே வைகாசி பூசம் நமிநந்தி அடிகள் நாயனாரது திருநட்சத்திரம். இனி வம்பரா வரிவண்டு சருக்கத்தில் போற்றப்படுகின்ற நாயன்மார்களது திருநட்சத்திரங்கள். முதலில் திரு ஞானசம்பந்த மூர்த்தி நாயனார். ஞானசம்பந்தர் நாள் விடை மூலம் என்று வருகின்றது. விடை என்பது ரிஷப மாதமான வைகாசி மாதம், அதிலே வருகின்ற மூல நட்சத்திரம் திரு ஞானசம்பந்த பெருமானது குரு பூஜை தினமாக வருகின்றது. மான கலிக்காமர் ஆனி இரேவதி என்று இருக்கின்றது. எனவே ஏயர்கோன் கலிக்காம நாயனாரது திருநட்சத்திரம் ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரம். அருள் திரு மூலர் ஐப்பசி முன்னாள். திருமூலதேவநாயனாரது திருநட்சத்திரம் ஐப்பசி மாதத்தின் முன்னாள் என்று போற்றப்படுகின்ற நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். ஐப்பசி அஸ்வினி திருமூலதேவநாயனாரது திருநட்சத்திரம். வரு தண்டியடிகள் வளர் மீன் சதயம்.
வளர்மீன் என்பது பங்குனி மாதத்தை குறிக்கின்றது. பங்குனி மாதத்தில் வரும் சதய நட்சத்திரம் தண்டியடிகள் நாயனாரது திருநட்சத்திரம். சேமமா மூர்கர் தேள் மதி மூலம் என்று வருகின்றது. மூர்கநாயனாரது திருநட்சத்திரம் தேள். தேள் என்று போற்றப்படுவது கார்த்திகை மாதத்தை. அதிலே வருகின்ற மூல நட்சத்திரம் அது மூர்கநாயனாரது திருநட்சத்திரம். தேள் என்பது விருச்சிக மாதமான கார்த்திகை மாதத்தை குறிக்கின்றது. அடுத்ததாக சோமாசி மாறநாயனார். சோமாசி மாறர் தொழு விடை அரவில் என்று இருக்கின்றது. தொழுவிடை என்பது ரிஷபத்தை குறித்து வைகாசி மாதத்தை குறிக்கின்றது. தொழுவிடை அரவு என்பது அரவு என்ற பாம்பிற்கு உரிய ஆயிலிய நட்சத்திரம். எனவே சோமாசி மாறநாயனாரது திருநட்சத்திரம் வைகாசி ஆயில்யம். அடுத்ததாக வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம். அதில் போற்றப்பட்டிருக்கின்ற நாயன்மார்கள் முதலில் சாக்கிய நாயனார். சாக்கிய நாயனார் தனு பூராடம் என்று வருகின்றது. தனுர் மாதம் என்ற மார்கழி மாதத்தில் வருகின்ற பூராட நட்சத்திரம் சாக்கிய நாயனாரது திருநட்சத்திரம். தேக்கிய சிறப்புலி தேள் பூராடம் என்று வருகின்றது. எனவே தேள் என்ற விருச்சிகம் விருச்சிக மாசம், அது கார்த்திகை மாதம், அதில் வருகின்ற பூராடம் சிறப்புலி நாயனாரது திருநட்சத்திரம். சேர் சிறுத்தொண்டர் சித்திரை பரணி என்று இருக்கின்றது. எனவே சிறுத்தொண்ட நாயனாரது திருநட்சத்திரம் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம். சேரமான் கடகம் சேர்ந்த சோதியினில் என்று வருகின்றது. cheraman perumal நாயனார் கடகம் என்ற ஆடி மாதத்தில் சேர்ந்த சோதி, சோதி என்பது சுவாதி நட்சத்திரத்தை குறிக்கின்றது. ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் cheraman perumal நாயனாரது திருநட்சத்திரம். கணநாதர் மீனம் கலந்த ஆதிரையில் என்று இருக்கின்றது. மீனம் என்பது பங்குனி மாதம், அதிலே வருகின்ற ஆதிரை என்ற திருவாதிரை பங்குனி திருவாதிரை கணநாத நாயனாரது திருநட்சத்திரம். குணமாம் கூற்றுவர் குளிர் மதி ஆதிரை என்று வருகின்றது. குளிர் என்பது ஆடி மாதத்தை குறிக்கின்றது. எனவே கூற்றுவ நாயனாரது திருநட்சத்திரம் ஆடி மாதம் திருவாதிரை. இனி பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கத்தில் போற்றப்பட்டிருக்கின்ற நாயன்மார்கள் புகழ்ச்சோழ நாயனார். மெய் புகழ்ச்சோழர் மிளிர் குளிர் ஆரல் என்று இருக்கின்றது. குளிர் என்பது ஆடி மாக்ஷ மாசத்தையும் ஆரல் என்பது கார்த்திகை நட்சத்திரத்தையும் குறிக்கவே புகழ்ச்சோழ நாயனாரது திருநட்சத்திரம் ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரம். நரசிங்க முனையார் நற்கன்னி சதயம் என்று வருகின்றது. கன்னி மாதம் என்ற புரட்டாசி மாதத்திலே வருகின்ற சதய நட்சத்திரம் நரசிங்க முனையரைய நாயனாரது திருநட்சத்திரம். அதிபத்தர் சிங்க ஆயிலியம் என்று வருகின்றது. சிங்கம் என்ற சிம்ம மாதம், அது ஆவணி மாதம். எனவே அதிபத்த நாயனாரது திருநட்சத்திரம் ஆவணி மாதத்தில் வரும் ஆயில்ய நட்சத்திரம்.
கலிக்கம்பர் மகரக் கடைநாள் அதனில் என்று வருகின்றது. மகரம் என்பது தை மாதத்தை குறிக்கின்றது. அதில் வருகின்ற கடைநாள் என்பது நட்சத்திரங்களிலே நிறைவாக வருகின்ற நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம், அது கடைநாள். எனவே தை ரேவதி கலிக்கம்ப நாயனாரது திருநட்சத்திரம். கலியர் ஆடியினில் கலந்த இந்திர நாள். எனவே கலியநாயனாரது திருநட்சத்திரம் ஆடி மாதத்திலே வருகின்ற இந்திர நாள் என்று போற்றப்படுகின்ற நட்சத்திரம் அது கேட்டை நட்சத்திரம். தூய சிற்சத்தியார் துலா பூசத்தில் என்று வருகின்றது. துலா மாதமான ஐப்பசி மாதத்தில் வருகின்ற பூச நட்சத்திரம் சக்தி நாயனாரது திருநட்சத்திரம். ஐயர் காடவர்கோன் ஐப்பசி மூலம் என்று இருக்கின்றது. எனவே ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரது திருநட்சத்திரம் ஐப்பசி மாத மூல நட்சத்திரம். இனி கரைக்கண்டன் சருக்கத்திலே போற்றப்பட்டிருக்கின்ற நாயன்மார்களது திருநட்சத்திரங்கள். முதலில் கணம்புல்ல நாயனார். கணம்புல்ல நாயனார் கார்த்திகை அங்கி என்று வருகின்றது. அங்கி என்பது கார்த்திகை நட்சத்திரத்தை குறிக்கின்றது. எனவே கணம்புல்ல நாயனாரது திருநட்சத்திரம் கார்த்திகையில் கார்த்திகை. கணஞ்சேர் காரியார் கடம்பூராடம் என்று இருக்கின்றது. காரிநாயனாரது திருநட்சத்திரம் கடம் என்ற கும்பமாசம் மாசி மாதத்தில் வருகின்ற பூராட நட்சத்திரம். இனி நின்றசீர் நெடுமாற நாயனாரது நட்சத்திரம் தூய நெடுமாறர் துலாமதி பரணியில் என்று வருகின்றது. துலா மாதமான ஐப்பசி மாதத்தில் வருகின்ற பரணி நட்சத்திரம் நின்றசீர் நெடுமாற நாயனாரது திருநட்சத்திரம். வாயிலார் நாயனார் மார்கழி ரேவதி என்றே பாடலில் இருக்கின்றது. வாயிலார் நாயனாரது திருநட்சத்திரம் மார்கழி மாதம் வரும் ரேவதி நட்சத்திரம். வெம்முனையடுவார் மீன பூசம் என்று இருக்கின்றது. முனையடுவார் நாயனாரது திருநட்சத்திரம் மீன மாசம் என்ற பங்குனி மாதத்திலே வருகின்ற பூச நட்சத்திரம். இனி கடல் சூழ்ந்த சருக்கத்தில் போற்றப்பட்டிருக்கின்ற நாயன்மார்கள் அவர்களது திருநட்சத்திரங்கள். செம்மையா நம் கழற்சிங்கர் சே பரணி என்று வருகின்றது. சே என்பது ரிஷபத்தை குறித்து ரிஷப மாதமாகிய வைகாசி மாதத்திலே வருகின்ற பரணி நட்சத்திரம், அது கழற்சிங்க நாயனாரது திருநட்சத்திரம். மருவு இடங்கழியார் மதி துலா ஆரல் என்று வருகின்றது. ஆரல் என்பது கார்த்திகை நட்சத்திரம் என்று ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். எனவே துலா மாதமான ஐப்பசி மாதத்தில் வருகின்ற ஆரல் என்ற கார்த்திகை நட்சத்திரம் இடங்கழி நாயனாரது திருநட்சத்திரம். செருத்துணை நாயனார் சிங்கப்பூசம் என்று பாடலில் இருக்கின்றது. சிங்க மாதமான ஆவணி மாதத்திலே வருகின்ற பூச நட்சத்திரம் செருத்துணை நாயனாரது திருநட்சத்திரம்.
சேட் புகழ்த்துணையார் சிங்க ஆயிலியம் என்று இருக்கின்றது. புகழ்த்துறை நாயனாரது திருநக்ஷத்திரம் சிங்க மாதமான ஆவணியில் வருகின்ற ஆயில்ய நட்சத்திரம். kotpuli nayanar குளிர் மதிக்கேட்டை என்று பாடலிலே இருக்கின்றது. கோட்புலி நாயனாரது திருநக்ஷத்திரம் குளிர் மாதம் என்ற ஆடி மாதத்திலே வருகின்ற கேட்டை நட்சத்திரம். பத்தராய் பணிவார் சருக்கத்தில் தொகையடியார்கள் போற்றப்பட்டிருக்கின்றனர். தொகையடியார்களுக்கு என்று திருநக்ஷத்திரம் எதுவும் போற்றப்படுகின்ற மரபு என்பதற்கு பதிலாக பங்குனி மாதம் நிறைவு நாள் அது தொகையடியார்களது குரு பூஜை தினமாக போற்றப்படுகின்ற மரபு. எனவே அதற்கு அடுத்த சருக்கம் மன்னிய சீர் சருக்கத்தில் போற்றப்பட்டிருக்கின்ற நாயன்மார்களது திருநக்ஷத்திரங்கள் பூசலார் ஐப்பசி புகும் அனுடத்தின் என்று வருகின்றது. ஐப்பசி மாதத்திலே வருகின்ற அனுஷ நட்சத்திரம் பூசலார் நாயனாரது திருநக்ஷத்திரம். மாசிலா மாணியார் மை மதி யுரோகிணி என்று வருகின்றது. மாசிலா மாணியாராகிய மங்கையர்க்கரசி பிராட்டியாரின் திருநக்ஷத்திரம் மதி என்று போற்றப்படுகின்ற சித்திரை மாதத்தில் வருகின்ற ரோகிணி நட்சத்திரம். மிகு சிவநேசர் மீனரோகிணியில் என்று கூறப்பட்டிருக்கின்றது. நேசநாயனார் மீன மாதமாகிய பங்குனியில் வருகின்ற ரோகிணி நட்சத்திரம் அது நேசநாயனாரது திருநட்சத்திரம். தொகு புகழ் செங்கட்சோழர் குடக்குன்று என்று வருகின்றது. குடமாசம் என்பது கும்பமாசமாகிய மாசி மாதம். அதிலே வருகின்ற குன்று என்பது சதய நட்சத்திரத்தை குறிக்கின்றது. எனவே மாசி சதயம் கோச்செங்கட்சோழ நாயனாரது திருநட்சத்திரம். அடு நீலகண்ட யாழ்ப்பாணர் சே மூலம் என்று வருகின்றது. சே என்பது ரிஷபத்தை குறித்து, ரிஷப மாதமாகிய வைகாசி மாதத்தை குறித்து வைகாசியில் வருகின்ற மூல நட்சத்திரம் திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரது திருநட்சத்திரம். சடையனார் மார்கழி சார்ந்த ஆதிரையில் என்று வருகின்றது. சடையநாயனாரது திருநட்சத்திரம் மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை. இசைஞானி மேடத்து இசைந்த சித்திரையில் என்று வருகின்றது. மேடம் என்பது மேஷ மாதமாகிய சித்திரையை குறிக்கவே இசைஞானி அம்மையாரது திருநட்சத்திரம் சித்திரையில் வருகின்ற சித்திரை நட்சத்திரம். இனி வன்தொண்டர் கடக சுவாதி என்று திருப்பாடலிலே வருகின்றது. ஆடி மாதத்திலே வருகின்ற சுவாதி நட்சத்திரம் வன்தொண்டராகிய எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருநட்சத்திரம். இவ்வாறு இந்த திருப்பாடலில் அறுபத்து மூன்று நாயன்மார்களின் குரு பூஜை தினமான திருநட்சத்திரங்கள் பாடப்பட்டிருக்கின்றன. அதனை அடிப்படையாக வைத்து ஆண்டுதோறு ஆண்டுகள் தோறும் வருகின்ற அந்தந்த மாதத்தில் வருகின்ற அந்தந்த நட்சத்திரங்களிலே நம் நாயன்மார் பெருமக்களின் குருபூஜை தினங்கள் போற்றப்படுகின்றன. இதில் தொகையடியார்களில் தில்லைவாழ் அந்தணர்களுக்கு சித்திரை முதல் நாளிலும் மற்றைய தொகையடியார்களுக்கு பங்குனி நிறைவு நாளிலும் குரு பூஜை செய்வது சைவர்களின் வழக்கம். இவ்வாறு அறுபத்து மூவர் திருநட்சத்திரங்களை கூறுகின்ற இந்த திருப்பாடு அந்த குருபூஜை நாளில் குறைவில்லாது இவர்க்கு வரு பூஜை தந்தோர் மாநிலத்து ஓங்கி தவப்பயன் எய்தி சதுமறைக்கிரியில் சிவகதி அடைதல் திண்ணம் அது உண்மை என்றும் குரு பூஜை நாள் அதிலே குரு பூஜை நடத்துபவர்களுக்கு நடத்த உதவி செய்பவர்கள் சிவகதி அடைவார்கள், அது திண்ணம் என்றும் உறுதியாக கூறுகின்றது இத்திருப்பாடல். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணத்திற்கு சிவகவிமணி சி கே எஸ் ஐயா சம்பந்த சரணாலய சுவாமிகள் அருளிய விரிவுரையிலே முதல் பாகத்தின் முதல் பகுதியாக தனி திருத்தொண்டர்களான அறுபத்து மூவர் திருநக்ஷத்திரங்களை வருகின்ற இந்த திருப்பாடல் மற்றும் இதற்கு குறிப்புரை அருளப்பட்டிருக்கின்றது ஐயா அவர்களினால். நந்தம் நாயன்மார் பெருமக்கள், தொகையடியார் பெருமக்கள், சமயாச்சாரிய சந்தானாச்சாரிய பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவகவிமணி ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.